வணக்கம் உறவுகளே, மற்றுமோ சீரியல் பற்றிய அப்டேட் ஒன்று. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியல்ல மீனா பாண்டியன் கடைக்கு சென்று சென்டிமெண்டாக பேசி மனசை மாற்றி ஒரு வழியா சமாதானம் செய்துவிட்டார். இதனால தங்கமயிலிடம் மாமா வீட்டுக்கு வரும் பொழுது எனக்கு பிடித்த பண்டங்கள் வாங்கிட்டு வந்து மீனா என்று கூப்பிட்டுத்தான் வீட்டுக்கு வருவார் என்று சொல்லி சவால் விடுகிறார். அதே மாதிரி பாண்டியன் வீட்டுக்கு வந்ததும் மீனா ராஜி என்று கூப்பிடுகிறார். இதை எதிர்பார்க்காத கோமதி மற்றும் மற்றவர்களும் ஆச்சரியமாக நின்று பார்க்கிறார்கள். ஆனால் பாண்டியன் கூப்பிட்டதும் உடனே போயிடக்கூடாது என்று மீனா ராஜியிடம் கொஞ்ச நேரம் இருந்து கெத்து காட்டலாம் என்று சொல்கிறார். அதன்படி பாண்டியன் நிறைய தடவை மீனா ராஜி என்று கூப்பிடுகிறார். அதன் பின் மீனா வந்து என்ன மாமா என்று கேட்கும் பொழுது வாங்கிட்டு வந்த பண்டத்தை கொடுத்து சாப்பிடுங்கள், உங்களுக்காக வாங்கிட்டு வந்தேன் என்று சொல்கிறார். இதை பார்த்ததும் கோமதி மீனா வந்து கடையில பேசினதும் உங்க மனசு மாறிவிட்டதா, கோபம் எல்லாம் போய்விட்டதா என்று கேட்கிறார். அதற்கு பாண்டியன் என்ன வருஷம் முழுவதுமாக கோபமாக இருப்பாங்க, என்னை பற்றி தெரியாதா, அதுவும் நம்ம வீட்டுக்கு நம்ம பிள்ளைகளை நம்பி வந்த மருமகள் மீது நான் அப்படி கோபப்படுவேன் என்று சொல் அனைவரும் முன்னணியில் மீனா ராஜியிடம் சமாதானமாக போய்விட்டார். இதெல்லாம் பார்த்து தங்கமயில் என்ன ஓவராக மாமா மீனா மீது பாசத்தை காட்டுகிறார் என்று பொறாமைப்படும் அளவுக்கு முகத்தை காட்டுகிறார். அடுத்ததாக கதிர் எதிர்ச்சியாக ஒரு பேப்பரை தேடும் பொழுது ராஜியின் ரெஸ் கீழே விழுந்து விடுகிறது. இதனை பார்த்து ராஜி வேண்டுமென்றே தான் இந்த கதிர் இப்படி பண்ணுகிறார் என்று மொத்த கோபத்தையும் வெளிப்படுத்தும் விதமாக கதிரை திட்டி தீர்த்து கோபத்துடன் வெளியே போய் தூங்க போய் விடுகிறார். அதே மாதிரி மீனா எதையோ சாதித்த சந்தோஷத்தில் பாண்டியன் கொடுத்த பண்டத்தை ரூமுக்குள் வைத்து சாப்பிட்டிருக்கிறார். இதை பார்த்து கடுப்பான செந்தில் மீனாவிடம் பேச முயற்சி பண்ணுகிறார். ஆனால் மீனா செந்திலை கண்டுக்காமல் உதாசீனப்படுத்திய நிலையில் ஐயோ பாவம், உன்னிடம் பேசலாம் என்று நினைத்தேன், ஆனால் நீ பண்றதை பார்த்தா எனக்கு பேச தோணவில்லை என்று செந்தில் சொல்கிறார். உடனே மீனா நீ ஒன்றும் பாவப்பட்டு என்னிடம் பேச வேண்டாம், நீயா வந்து என்னிடம் பேசு என்று கேட்கும் வரை நானும் உன்னிடம் பேச மாட்டேன் என்று கோபப்பட்டு வெளியே தூங்க போய்விடுகிறார். இப்படி ராஜி மற்றும் மீனா வெளியே தூங்க வந்த பொழுது அங்கே கொசுத்தொல்லை அதிகமாக இருப்பதால் மாடிக்கு தூங்க போகலாம் என்று போகிறார்கள். அங்கே பழனிசாமி தூங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து அவரை எழுப்பி ஹோல்ல போய் தூங்க சொல்லி மொட்டை மாடியில் மீனா ராஜி தூங்கி விடுகிறார்கள். ஆனால் மீனாவை தேடி செந்தில் ஹோலுக்கு வந்தபோது பழனிசாமி எழுப்பி தொந்தரவு செய்கிறார். பிறகு விஷயத்தை கேள்விப்பட்ட செந்தில் மொட்டை மாடிக்கு மீனாவை பார்த்து பேசுவதற்கு வருகிறார். ஆனால் மீனா பேச தயாராக இல்லாத நிலையில் செந்தில் கீழே போய்விடுகிறார். இதையெல்லாம் தாண்டி ராஜி பாண்டியனிடம் சொல்லி மறுபடியும் டியூஷன் எடுப்பதற்கு முயற்சி எடுக்கிறார். அந்த வகையிலே இந்த முறை பாண்டியன் சம்மதம் கொடுத்து விடுவார். அடுத்ததாக டியூஷன் பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைத்த கையோடு பாண்டியனின் 50வது பிறந்த நாளுக்கு 3 மருமகள் சேர்ந்து சர்ப்ரைஸ் பண்ண போகிறார்கள். யாரெல்லாம் இந்த சீரியல் பாக்குறீங்க? ஸோ இது பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.